சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எகிப்திய போர் நிறுத்த திட்டத்திற்கு ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இவற்றுக்கிடையே ஏமன் ஹவுத்திகள் அமெரிக்க போர்க்கப்பலை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இவற்றுக்கிடையே அமெரிக்காவின் மேம்பட்ட ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பான thaad அமைப்பை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கிறது. மறுபுறம் ஈரானை தாக்குவதற்காக ஈரானை நோக்கி அமெரிக்க B-2 குண்டுவீச்சு விமானங்கள் தயார் நிலையில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவற்றுக்கிடையே உக்ரைன் படைகள் அனைத்தையும் ரஷ்ய படைகள் மொத்தமாக முடித்துவிடும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். 5 பணைய கைதிகளை விடுவிக்கின்ற புதிய எகிப்திய திட்டத்திற்கு ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. ஓராண்டுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசா பகுதியில் 50,000த்திற்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் 1,13,000த்திற்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக காசா சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்திருக்கிறார்கள். பணைய கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்க போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது. முதல்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் 1ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. ஆனால் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படாமல் இருந்த சூழலில் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் எகிப்து பணைய கைதிகள் விடுவிப்பு மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆகியவற்றிற்கான செயல் திட்டம் ஒன்றை வழங்கியது. இதற்கு ஹமாஸ் அமைப்பும் ஒப்புக்கொண்டிருப்பதோடு அமெரிக்க இஸ்ரேலியரான ஈடன் அலெக்சாண்டர் உட்பட 5 பணைய கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளதாகவும் அறிவித்திருக்கிறது. இவற்றுக்கிடையே ஏமன் படைகள் ஒரு அமெரிக்க போர்க்கப்பலை கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்கியிருப்பதாக ஏமன் ஆயுதப்படை செய்தி தொடர்பாளர் யாக்கியா சாரி தெரிவித்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்ற ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் யாக்கியா சாரி, கடந்த 24 மணி நேரத்தில் செங்கடலில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Harry S Truman மற்றும் அதனுடன் இணைந்த போர்க்கப்பல்களுடன் ஏமன் படைகள் 3 முறை மோதியிருப்பதாக கூறியிருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள கடவுளின் உதவியுடன் நமது படைகள் தொடர்ந்து 3வது வாரமாக நமது நாடான ஏமனுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்பை பொறுப்புடனும் திறமையுடனும் எதிர்கொள்கின்றன அப்படின்னு சொல்லியும் சாரி வலியுறுத்தி இருக்கிறார். அவர்கள் தொடர்ந்து தற்காப்பு நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவார்கள் என்றும் பதற்றத்திற்கு பதற்றத்துடன் பதிலளிப்பார்கள் என்றும் மேலுமே வலியுறுத்தி இருக்கிறார். ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டு காசா பகுதி மீதான முற்றுகை நீக்கப்படுகின்ற வரை ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களை ஆதரிப்பதிலிருந்தும் அவர்களுக்காக வாதிடுவதிலிருந்தும் நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் யாக்கியா சாரி உறுதியளித்திருக்கிறார். அக்டோபர் 7ஆம் தேதி காசா மீது பேரழிவு தருகின்ற போரை இஸ்ரேல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான பாலஸ்தீன போராட்டத்திற்கு ஏமன் மக்கள் தங்கள் வெளிப்படையான ஆதரவை அறிவித்தார்கள். பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கங்கள் ஆபரேஷன் அல்-அக்ஸா புயல் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு திடீர் பதிலடி தாக்குதலை நடத்தியதைத் தொடர்ந்து பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கங்களுக்கு ஏமன் ஹவுத்திகள் தொடர்ந்து ஆதரவாக இருந்து வருகிறார்கள். இதற்கிடையே அமெரிக்கா தன்னுடைய மேம்பட்ட ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பான தாட்டை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கிறது. 2024 அக்டோபர் 1 அன்று ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய கடுமையான ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தாட்டை நிறுத்துவதற்கான நோக்கம் இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்வதாகும் என்று கூறியிருந்தார். இந்த நடவடிக்கைக்காக சுமார் 100 அமெரிக்க வீரர்களும் நிறுத்தப்படுவார்கள். இந்த பகுதியில் அமெரிக்க ராணுவ இருப்பை இது அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பை வழங்கும். THAAD என்பது terminal high altitude area defence என்பதை குறிக்கிறது. இது ஒரு வகை ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பு. இது அமெரிக்க நிறுவனமான லாக்ஹீட் மார்டினால் உருவாக்கப்பட்டது. இது குறுகிய, நடுத்தர மற்றும் ஓரளவிற்கு நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை காற்றில் அழிக்கும் திறன் கொண்டது. ஒரு THAAD பேட்டரியில் 95 வீரர்கள், 6 ட்ரக்கில் பொருத்தப்பட்ட ஏவுகணைகள், ஒவ்வொரு ஏவுகணையிலும் 8 இடைமறிப்பான்கள் என்ற அடிப்படையில் 48 இடைமறிப்பான்கள், மேம்பட்ட ட்ரேடர் கண்காணிப்பு ஆகியவை அடங்கும். ஒவ்வொரு THAAD பேட்டரிக்கும் தோராயமாக $1 பில்லியன் செலவாகும். இந்த அமைப்பு திறம்பட செயல்பட திறமையான குழுவினர்கள் தேவை. 2 C-17 ராணுவ போக்குவரத்து விமானங்கள் மூலம் அலபாமாவிலிருந்து இஸ்ரேலுக்கு இந்த THAAD உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. காசாவில் IDF மற்றும் ஹமாஸ் இடையான மோதலில் அமெரிக்காவின் அதிகரித்து வரும் தலையீட்டை குறிக்கும் வகையில் இந்த உபகரணங்கள் வழங்கப்பட்டது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்பட வேண்டியது. THAAD hit to hill தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. அதாவது எதிரி ஏவுகணைகளை நேரடியாக மோதுவதன் மூலம் அளிக்கிறது. பழைய பேட்ரியாட் வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை விட இது மிகப்பெரிய பகுதியை உள்ளடக்கும் திறன் கொண்டது. இது எங்கும் விரைவாக நிறுத்தப்படலாம் மற்றும் வளிமண்டலத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஏவுகணை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்ற திறன் கொண்டது. இதுவே பல நாடுகளால் விரும்பப்படுகின்ற ஒரு அமைப்பாக இதை மாற்றுகிறது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. மறுபுறம் ஈரானுக்கு கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டது. டொனால்டு ட்ரம்பின் கடைசி உத்தரவுக்காக தற்பொழுது அமெரிக்கா காத்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இப்போது ஈரானுக்கு 2 வழிகள் மட்டுமே இருக்கின்றன. அமெரிக்காவின் வார்த்தைகளுக்கு செவி சாய்ப்பது அல்லது அழிவுகரமான தாக்குதலுக்கு காத்திருப்பது அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். டொனால்டு ட்ரம்பின் உத்தரவுகளை தொடர்ந்து அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த அணுகுண்டு வீச்சு, வீற்று குண்டுவீச்சு விமானங்கள் ஈரானை தாக்குகின்ற நோக்கில் பிரிட்டிஷ் டியாகோ கார்சியாவில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஈரானின் உச்ச தலைவர் அலி ஹமேனியின் நேரம் முடிவடைந்து வருகிறது. டொனால்டு ட்ரம்பின் இறுதி எச்சரிக்கையும் அதன் முடிவை நெருங்குகிறது என்று அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட தொடங்கியிருக்கின்றன. புதிய அணுசக்தி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டும் அல்லது ஈரான் மீதான தாக்குதலுக்காக காத்திருக்க வேண்டும் என்று டொனால்டு ட்ரம்ப் அலி ஹமேனியை எச்சரித்திருக்கிறார். ட்ரம்ப் உச்ச தலைவருக்கு 2 மாத காலக்கெடுவையும் வழங்கியிருக்கிறார். அதில் 5 வாரங்கள் மட்டுமே இருக்கின்றன. இருப்பினும் ஈரான் ஓமான் வழியாக வெள்ளை மாளிகைக்கு சில செய்திகளை அனுப்பியிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. ஆனால் இந்த செய்திகளில் என்ன இருக்கிறது என்பது குறித்து தற்போது எந்த தகவலும் தெளிவாக கிடைக்கப்பெறவில்லை. ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு உதவுவதை உடனடியாக நிறுத்துமாறு ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானுக்கு பல எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறது. அதே நேரம் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து கடந்த வாரம் ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலை தொடர்ந்து குண்டுவீச்சுக்கு குறைந்தது 5 B-2 spirit குண்டுவீச்சு விமானங்கள் தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. B-2 spirit குண்டுவீச்சு விமானம் உலகினுடைய மிக சக்தி வாய்ந்த குண்டுவீச்சு விமானமாகும். இது மிகப்பெரிய குண்டுகள் மற்றும் அணுகுண்டுகளை வீச வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. 25 டன் எடையுள்ள ஒரு பெரிய குண்டை கொண்டு எந்த இலக்கையும் அழிக்கும் திறன் கொண்டது. B-2 spirit குண்டுவீச்சு விமானம் ஈரானில் இருந்து 2300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற டியாகோ கார்சியாவில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த குண்டுவீச்சு விமானம் 11,104 கிலோமீட்டருக்கு மேல் பறந்து செல்லும் தூரத்தை கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மார்ச் 7ஆம் தேதியன்று ஈரானிய உச்ச தலைவர் அலி ஹமேனிக்கு டொனால்டு ட்ரம்ப் ஒரு அச்சுறுத்தும் கடிதத்தை அனுப்பி இரு நாடுகளுக்கு இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து ஈரானை நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துமாறு எச்சரித்தார். இந்த திட்டத்தை நிராகரித்து ஈரான் அணுசக்தி திட்டத்தை முன்னெடுக்குமாக இருந்தால் அதன் விளைவுகள் குறித்தும் அவர் ஈரானை அச்சுறுத்தினார். எந்த ஒப்பந்தமும் எட்டப்படாவிட்டால் ஈரான் அமெரிக்காவின் ராணுவ வலிமையை எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர் எச்சரித்த சில நாட்களுக்கு பிறகு இந்த B-2 spirit குண்டுவீச்சு விமானங்களின் அணிவகுப்பு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இறுதியாக உக்ரைனில் ரஷ்யாவுக்கு உகந்த ஆட்சியை நிறுவுவது ரஷ்யாவினுடைய தற்போதைய விருப்பமாக இருக்கிறது. இதற்கு ஏற்றால் போல் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் உக்ரைனில் தற்காலிக நிர்வாகம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். 3 ஆண்டுகளாக நீடித்து வருகின்ற ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போர் நிறுத்தத்திற்கு கடுமையான அழுத்தம் கொடுத்து வருகிறார். அவர் பதவிக்கு திரும்பியதிலிருந்தே அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நல்லிணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதே சமயம் உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதை நிறுத்துவதாக கூறி ட்ரம்ப் எடுத்த முடிவு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினினுடைய நம்பிக்கையையும் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைனில் ஒரு இடைக்கால நிர்வாகம் நிறுவப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி புடின் அழைப்பு விடுத்திருக்கிறார். அத்துடன் உக்ரைன் துருப்புக்களை தன்னுடைய ராணுவம் மொத்தமாக முடித்துவிடும் அப்படின்னு சொல்லியும் சபதம் செய்திருக்கிறார். அதே நேரம் ஐநாவின் அனுசரணையில் உக்ரைனில் ஒரு இடைக்கால நிர்வாகத்தை நிறுவுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமெரிக்கா, ஐரோப்பியா, ரஷ்யாவினுடைய நட்பு நாடுகளுடன் விவாதிக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்களின் நம்பிக்கையை பெறுகின்ற ஒரு திறமையான அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு வழிவகுக்கும் ஒரு ஜனநாயக ஜனாதிபதி தேர்தலை ஏற்பாடு செய்வதற்கும் ஒரு சமாதான ஒப்பந்தம் குறித்து இந்த அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கி சட்டப்பூர்வ ஆவணங்களில் கையெழுத்திடுவதற்கும் தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.